நம்ம டெய்லியும் வேணான்னு சொல்லி தூக்கி போடுற பாலாடைகளை கலெக்ட் பண்ணி எப்படி சுவையான நெய் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நெய் எப்படி மணல் மணலாக வர்றதுக்கும், அது மட்டும் இல்லாமல் நெய் நிறைய மாதங்கள் நம்மளுக்கு கெட்டு போகாமல் எப்படி நெய்யை வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விதமான டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு டிப்ஸுமே எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டிலையே 1 லிட்டர் நெய் வந்து சுலபமாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் அதிகமான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெய் ப்ரிப்பேர் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, அந்த நெய்யை வச்சு சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்வீட் ரெசிபி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரசாதமாக சாமிக்கு வந்து படைக்கலாம். அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக அமிர்தமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட ரொம்பவே பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்பவே ஹெல்த்தியான வேலை தான் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்து தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ எப்படி நெய் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பால் நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுப்பில் வச்சுருங்க. அடுப்பில் வச்சுட்டு நம்ம காஃபி போடுறதுக்கு முன்னாடி நம்ம பால் அடைகளை கலெக்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம பாலாடைகளை கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா நிறைய வந்து நெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பாலாடைகள் கலெக்ட் பண்ணுவாங்க, ஆனால் நல்லா வந்து கட்டியான பாலாடைகள் கிடைக்காது. அதுக்கு என்ன பண்ணலான்னா நல்லா வந்து இந்த மாதிரி சிம்மில் வச்சுட்டு நல்லா பாலை இந்த மாதிரி ஏடைகள்லாம் எடுத்து விட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நல்லா காய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மூடி போட்டு ஒரு சைடு ஓப்பனில் விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த பாலை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் முந்தின நாள் வந்து பால் வாங்குறீங்கன்னா காலையில் எடுக்கக்கூடிய காஃபிக்குள்ள பாலை முந்தின நாள் காய்ச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம பாலாடைகள் நிறையவே கலெக்ட் பண்ணலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம பாலாடைகள் கலெக்ட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா பாலாடைகள் நம்மளுக்கு வந்து ரொம்பவே கட்டியாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் பாலாடைகள் எடுக்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எடுக்கலை அப்படின்னா ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ கட்டியான பாலாடைகள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். பாருங்கள், எடுக்கும் போதே தெரியும் எவ்வளோ கனமான பாலாடைகள் நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு. நான் பாலாடைகள் எடுக்கிறதுக்காகவே 2 லிட்டர் பால் வாங்குவேன். 1 லிட்டர் பால் வந்து நான் அந்த நேரத்துக்கு வந்து காஃபி போட எடுத்துருவேன். 1 லிட்டர் காய்ச்சி உள்ளே வச்சுருவேன். அப்போ அடுத்த நாள் பால் வாங்கும்போது இது எனக்கு ஏடை கிடச்சிரும். அடுத்த நாள் காய்ச்சி வைக்கும்போது அடுத்த ஏடைக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காஃபி போடுறதுக்கு பால் கரெக்டாக கிடைக்கும். ஏடைகளும் செப்பரேட்டாக நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு நிறைய ஏடைகள் வந்து இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு தடவையும் நம்ம எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிகிட்டே வரணும். இந்த கலெக்ட் பண்ணுற பாலாடைகளை நம்ம ஃப்ரிட்ஜில் கீழே டோரில் வைக்கக்கூடாது, மேல் டோரில் ஃப்ரீசரில் வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் பாலாடைகளை கலெக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நிறைய பாலாடைகள் வந்து கனமாக கிடைக்கும். ரொம்பவே அதிகமான பாலாடைகள் நம்ம கலெக்ட் பண்ணலாம். இதே மாதிரி நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் ஸ்டோர் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக 1 லிட்டர் நெய் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்க, ஒரு மாசமாக நான் கலெக்ட் பண்ண பாலாடைகள் எனக்கு இவ்வளோ வந்திருக்கு. இப்போ நம்ம கலெக்ட் பண்ண பாலாடைகள்ல இருந்து நெய்யை எப்படி சூப்பராக மணல் மணலாக ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பாலாடைகளை நம்ம 1 to 2 ஹவர்ஸுக்கு முன்னாடி வெளியே எடுத்து வைக்கணும். நம்மளுக்கு எடுக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். அந்த ஃப்ரீஸ் ஆன எல்லாமே நம்மளுக்கு லூஸ் ஆகி கிடைக்கணும். ரொம்ப லூஸ் ஆகக்கூடாது, கொஞ்சம் கூலிங் வந்து இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம இதை செக்ஷன் செக்ஷனாக தான் சேர்க்க போகிறோம், மொத்தமாக சேர்க்க முடியாது. நீங்கள் எடுக்கிற மிக்சி ஜாரில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. முக்கால்வாசிக்கு மேலே சேர்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அடிக்க முடியாது, வெளியே தெரிச்சிரும். அதனால் நீங்கள் எடுக்கிற ஜாரில் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இதில் அடிக்க தேவையான நம்மளுக்கு கூலிங் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். எப்படியும் ஒரு 2 லிட்டராவது கூலிங் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கூலிங் வாட்டர் போட்டு அடிக்கும் போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இப்படி தான் கிடைக்கும். இதை நம்மளுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும் கடையில் விற்பாங்க. இதுலேருந்து நம்ம எடுத்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி கூட ஃப்ரெஷ் க்ரீம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கொஞ்சம் கூட நம்ம அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்டர் பிரிஞ்சு வர்றது தெரியும். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு பட்டர் வந்து பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நம்ம இதை கொஞ்சம் கூட அடித்தோம் அப்படின்னா நல்லாவே பிரிஞ்சு வந்துடும். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்கும். அடுத்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு பட்டர் கிடைக்கும். பட்டர் வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து நல்லா வந்து ஃப்ரீயாக மேலே வந்து அடிக்கும். அப்படி அடிக்கிறதுனாலே நம்ம பட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி அடிக்காது. இந்த தண்ணி வந்து நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஜூஸ் வந்து அடிக்கிற மாதிரி நல்லா வந்து மேலே தண்ணி அடிக்கும். அந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா புளியணும். மேக்சிமம் நல்லா புழிஞ்சு அந்த பாலை வந்து எடுக்கணும். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அந்த பாலை நல்லா புழிஞ்சு எடுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு நெய் நிறைய நாளைக்கு வரும், கெட்டு போகாது. புளிஞ்ச பட்டரை இந்த மாதிரி கூலிங் வாட்டரில் தான் சேர்க்கணும் நம்ம. அதுக்கு தான் நான் வந்து 2 லிட்டர் வந்து கூலிங் வாட்டர் வந்து ரெடி பண்ணி வைக்க சொன்னேன். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்த பட்டரை நம்ம இந்த மாதிரி கூலிங் வாட்டரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் அடித்ததுக்கப்புறம் பட்டர்லாம் ஒட்டிட்டு ரொம்பவே க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். இதை க்ளீன் பண்ணுறது சுலபந்தான். அதுக்கு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ டைம் கிடைக்கும்போது செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதை ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இந்த பட்டரை நம்ம இந்த மாதிரி நல்லா ஒன்று சேர்த்து நல்லா வந்து அலசி எடுக்கணும். இந்த தண்ணியில் நம்ம எவ்வளோ தூரத்துக்கு இந்த பட்டரை நல்லா அலசி எடுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து அந்த பால் வந்து வெளியேறும். நம்மளுக்கு நெய் நிறைய நாளைக்கு வரும்.
இப்போ ரெண்டாவது தண்ணியில் இந்த பட்டரை நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. ஒரு முறை கூட அலசினா கூட தப்பு இல்லை. எவ்வளோ தூரத்துக்கு நம்ம அலசி எடுக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு நெய் கெட்டு போகாத அந்த பால் வந்து வெளியேறும். இப்போ பாருங்கள், நம்ம பட்டர் வந்து எடுத்தாச்சு. எவ்வளோ பட்டர் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த பட்டரை நம்ம ஸ்டோர் பண்ணி கூட பட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நெய் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஃபுல்லாகவே எல்லாமே நெய்யாக மாற்றலான்ட்டு நான் எல்லாத்தையும் வந்து பாத்திரத்தை சேர்த்துட்டேன். நெய் ரெடி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். ரொம்பவே ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியமும் சிம்லேயும் வச்சு தான் இந்த நெய்யை வந்து காய்க்கணும். நம்ம ஸ்பீடில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த நெய் வந்து கரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. நெய் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோயிஷ் கலராக கிடைக்காது, ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிரும். அதனால் எப்போவுமே சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக நெய்யை வந்து காய்ச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பட்டருமே ஏகதேசம் உருகிருச்சு. எனக்கு நெய் வந்து உருகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பொங்கி வரும். ஸோ அந்த சமயம் நம்ம பக்கத்தில் இருந்து பொறுமையாக கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நுறையா பொங்கி வரும். இந்த ஸ்டேஜ் ரொம்பவே பத்திரமா பார்க்கணும், ஏன்னா நெய் பொங்கி போக வாய்ப்பு இருக்குது. நெய்யோட அடுத்த ஸ்டேஜ் இப்படி தான் இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பாடை மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபைனல் ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு நெய் வந்தாச்சு. இப்போ மேலே இருக்க அந்த பாடைகள் எல்லாமே நம்மளுக்கு மாறி கொஞ்சம் சின்ன சின்ன பபுள்ஸ் ஆட்டு வரும். இந்த மாதிரி பபுள்ஸ் ஃபார்ம் ஆனாலே நம்மளோட நெய் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் முக்கியமாக நீங்கள் கருவேப்பிலை இலைகள் இல்லைன்னா முருங்கை இலைகள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா நெய் வந்து நிறைய நாளைக்கு வரும், கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நெய் வந்து கம்ப்ளீட்டாக ஆறிச்சு. எவ்வளோ அழகாக எல்லோ இஷாக சூப்பராக நெய் வந்து கிடச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த நெய் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு மணல் மணலாக வரும். இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாஸ் பாட்டில் ஸ்டோர் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நெய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மணமும் சுவையும் நம்மளுக்கு மாறாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நெய் உருக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டான நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு இந்த ஒரு பாட்டில் மட்டும் இல்லைங்க, இதை விட ரெண்டு சின்ன குட்டி பாட்டில் கூட கிடச்சிது. மொத்தமாக எனக்கு 1 லிட்டர் நெய் வந்து கிடச்சிது. நான் வந்து ஒரு மாதம்தான் பாலடைகள் வந்து கலெக்ட் பண்ணியிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு 1000 ரூபாய்க்கு மேலே உள்ள எனக்கு நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் நெய் வந்து 1500 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஸோ நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த நெய்யை வச்சு சுவையான ஹெல்த்தியான நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் பிரசாதமாக கூட சாமிக்கு படைக்கலாம். அவ்வளோ வந்து மனமும் சுவையுமா இருக்கும்.
இந்த வேர்க்கடலையை தோல் உரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிடி வந்து பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பொட்டுக்கடலையும் லேசாக நம்ம வந்து சூடாக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணும்னு தேவையில்லை, லேசாக சூடுபட்டால் போதும். இந்த வேர்க்கடலையை ஈஸியாக எப்படி சட்டுன்னு தோல் எடுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி டவலில் நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலையை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி மூட்டை மாதிரி கெட்டிக்கோங்க. கெட்டிட்டு சுற்றிட்டு இந்த மாதிரி கசக்கி கசக்கி விடுங்க. இந்த மாதிரி கசக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த துணியோட உரவி நம்மளுக்கு அந்த தோலெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக போயிடும். நம்மளுக்கு வேர்க்கடலை மட்டும் செப்பரேட்டாக கிடைக்கும். ரொம்பவே ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். இப்போ நம்ம தோல் உரிச்ச அந்த வேர்க்கடலையும் இந்த பொட்டுக்கடலையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக பொடிக்கணும்னு அவசியம் இல்லை. அங்கங்கே கொஞ்சம் கொரகொரன்னு இருந்தாலே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் நான்ஸ்டிக் பேனில் செய்கிறீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு 4 to 5 table spoon வந்து சீனி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி விடாமல் இந்த மாதிரி கிண்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்ல கேரமல் ஆகி வரும். நம்ம நேச்சுரல் கலராக தான் எடுக்க போகிறோம். எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்க போகிறதில்ல. அதுக்காக தான் நான் கேரமல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கேரமல் பண்ணி வச்சுருக்க இந்த சீனி கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப் வந்து பால், கட்டியான பால் வந்து சேர்க்குறேன். அந்த கேரமல் பண்ணதெல்லாம் இந்த பாலோட நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து சூப்பரான ஒரு கோல்டன் கலர் மாதிரி, லைட் கோல்டன் கலர் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் நல்லா வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். முதல்ல கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கலர கலர அது சரியாயிரும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம சீனி சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸுக்கு உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நாட்டு சக்கரை கூட பொடி கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நெய்யிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி நேரமே ரெடி பண்ணி வச்சுருந்த நெய், அதனால் கட்டி ஆயிடுச்சு. ஸோ இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து பேன்லேருந்து நல்லா இலகி இந்த மாதிரி உருண்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கற்கண்டு சேர்த்துக்கலாம். நான் சாமிக்கு படைக்க போகிறதுனால கொஞ்சமாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கற்கண்டு சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கும் அழகும். நம்ம மேலே கொஞ்சமாக அடுத்து கார்னிஷ் பண்ணிவிட்டு நம்ம சாமிக்கு படைச்சிடலாம். ரொம்பவே டேஸ்டான சூப்பரான பிரசாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாமிக்கு ரொம்பவே பிடிக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஸ்வீட் ரெசிப்பியை. அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான டிப்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டைம் கிடைக்கும் போது விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.